Friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி வந்து வைகாசி விசாகம் ஒன்பதாவது நாள் விரதம். இன்னையோட விரதம் முடியுதுன்னு நான் ஆறு மணியோட. இன்றைக்கி வந்து நம்ம ஒன்பதாவது நாள் என்ன பிரசாதம் பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் காலையிலே உளுத்தம் பருப்பு ஊற வச்சுருந்தேன். அதை தான் இப்போ போட்டிருக்கிறேன். அரைச்சிட்டு வரணும். பாருங்கள், ஐஸ் க்யூப் ஒரு நாள் போட்டிருக்கேன். இருங்க, இதை அரைச்சி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் எடுத்துடுறேன். இதில் இப்போ நான் என்ன போட்டிருக்கேன்னா, பாதி மாவு இதில் எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், இதில் இப்போ என்ன போட்டிருக்கேன்னா, ஏலக்காய் மூணு போட்டிருக்கேன், தேங்காய் கொஞ்சம் துருவி போட்டிருக்கேன். இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டு அதில் அரைச்சிக்கலாம். இருங்க, இதை அரைச்சாச்சு. இப்போ சர்க்கரை சர்க்கரை கொஞ்சம் போட்டு அதில் அப்படியே அரைச்சிக்கலாம். இப்போ இதில் நம்ம சர்க்கரை போட்டு அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் சோடா மாவு போட்டுக்கலாம். லைட்டாக ஒரே ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். சும்மா ஒரே ஒரு கொஞ்சம், ஒரு கரண்டி, சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி அரிசி மாவு போட்டுக்கலாம். இதை வந்து இப்போ நம்ம இதுலேயே நல்லா கலக்கிக்கலாம். மிக்சி ஜார்லேயே நல்லா போட்டு கலக்கிட்டு இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். அந்த எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம். சூப்பரான ஸ்வீட்டு ரெடி ஆகிடும். இருங்க பார்க்கலாம். எண்ணெய் காயிட்டோம். காலையில் வந்து நம்ம பாலும் பழம்லாம் வச்சோம். ஆறு வகையான சாப்பாடு செஞ்சு வச்சோம், பிரசாதம். இப்போ சாயந்தரம் வந்து இந்த ஸ்வீட் செஞ்சு வைக்க போகிறோம். இன்றைக்கி ஒன்பதாவது நாள், கடைசி நாள் விரதம். இன்னையோட பிரசாதம் ஒன்பதாவது பிரசாதம் இது. என் வீடியோவெல்லாம் பாருங்கள். ஒம்பது நாள் ஒம்பது பிரசாதம் செஞ்சு போட்டிருக்கேன். கரெக்டாக பாருங்கள், ஓகேவா? இருங்க, எண்ணெய் காயில் ஒன்றும் காஞ்ச வாட்டி போட்டுடலாம். அடுத்தது வந்து இந்த ஸ்வீட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கார வடை கொஞ்சம் போட போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்வீட் போட்டு எடுத்துட்டோம்னா தான் கார வடை போட முடியும். கார வடை போட்டுட்டு நம்ம ஸ்வீட் போட்டால் நல்லா இருக்காது. அதனால் நம்ம இதை போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கார வடை போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் நாலு நாள் அஞ்சு நாள் வச்சு கூட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கும் கொஞ்சம் ஹெல்த்தி. நம்ம உளுத்தங்கஞ்சி வச்சு குடிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும். இங்கே பாருங்கள், வெந்துடுச்சு. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு.
அவ்வளோதான், கரெக்டாக ரெண்டு இடத்துல வந்துச்சு. அவ்வளோதான், முடிஞ்சு பாருங்கள். சிம்பிளாக நம்ம என்ன செய்ய முடியுமோ நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு செஞ்சு நம்ம வச்சு கும்பிடலாம். நம்ம அதை தான் செய்யணும் இதை தான் செய்யணும் அப்படின்னெல்லாம் கிடையாது. இதுவே வந்து நம்ம திருப்திக்காக தான். காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று வச்சு கும்பிடணும் அப்படின்ற ஒரு ஆசையும் இருக்கும் நம்மளுக்கு. அதனால் நம்ம செய்கிறோம். எது நம்ம வீட்டில் இருக்குதோ அதை வச்சு செஞ்சு சாமி கும்பிட்டா போதும். இருங்க, ஆயிடுச்சு, அதையும் எடுத்துடலாம். இப்போ வந்து நான் வந்து ஆறு மணிக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து தான், கோயிலில் நான் அபிஷேகம் கொடுத்துருக்கேன் முருகருக்கு. அதனால் கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் நான் வீட்டில் விளக்கு வைக்க போகிறேன். பாருங்கள், இது காலையில் பிரசாதம் வச்ச பால், அதிலே டீ வச்சிடலாம். இந்த பக்கம் டீயும் வச்சிடலாம். டைம் ஆகிடுச்சு இல்லையா? நாலரை மணிக்கு மேலேனா நம்மளால் டீ குடிக்காமல் இருக்க முடியாது. கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் நான் வீட்டில் விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் என் விரதத்தை முடிக்க போகிறேன். என்னமோ நல்ல மாதிரியாக என்னோடய விரதம் முடிஞ்சிச்சு. அதே ஒரு பெரிய திருப்தி தான் எனக்கு. இருங்க, டீ வச்சிடலாம். நான் காலையிலேயே போயிட்டு சாமிக்கு மாலையெல்லாம் வாங்கிட்டு வரும்போதே நான் அபிஷேகத்துக்கு உண்டான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போது நம்ம வீட்டில் வச்சு எடுத்துகிட்டு போகணுன்றதுக்காக இப்போ நான் எல்லாமே வீட்டிலே வச்சுருக்கிறேன். கோயிலுக்கு போகும்போது இங்கேருந்தே எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. பாருங்கள், முடிஞ்சிருச்சு. இன்னும் கார வடை ஒரு உளுத்த வடை கார வடை போட்டுடலாம். அது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மாவு, அதை போட்டுடலாம். பாருங்கள், இது இப்போ எடுத்து வச்சுருக்கோம். இதை ஒரு நாலு ஒரு பத்து வடை வரும், இதையும் போட்டுடலாம். பாருங்கள், நாலு நாளாகவே போட்டு எடுத்துடலாம். டீ வடிகட்டிட்டோம். டீ குடிச்சிட்டு இதை எடுத்துகிட்டு போய் மூஞ்சி கழுவிட்டு ரெடி ஆகலாம். கோயிலுக்கு போகணும். இதை முடிச்சுட்டு மூஞ்சி கழுவிட்டு கிளம்பிடலாம். நாலு நாலரைக்கெல்லாம் டீ குடிக்கலன்னா அப்படியே பைத்தியமே பிடிச்சிடுற மாதிரி ஆயிடுது. அது ஏதோ ஒரு அடிக்ட் மாதிரி ஆயிரும். நம்ம டீ குடித்தாதான் தலைவலி வராது அப்படின்ற மாதிரி. அவ்வளோதான்.
பாருங்கள், சூப்பராக பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், பஞ்சு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட. முடிஞ்சிருச்சு, பிரசாத வேலை முடிஞ்சிருச்சு. பாருங்கள், மிச்சம் இருந்த மாவில் உளுத்த வடையும் போட்டாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக கிரிப்ஸ் கிரிப்ஸியாக இருக்கும். இதை வந்து நம்ம சாமிக்கிட்ட வச்சிடலாம். பிரசாதம் வச்சுட்டு நம்ம டீ குடிச்சிட்டு போய் ரெடி ஆகலாம் கோயிலுக்கு. ஒன்பதாவது நாள் ஒன்பதாவது பிரசாதம். எல்லா வீடியோவும் பாருங்கள், எப்படி செஞ்சுருக்கேன்னு பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ நம்ம போய் கோயிலுக்கு ரெடி ஆகலாம். வந்து நம்ம விளக்கு வைக்க போகிறோம். ஓகேவா? ஓகே, பாய். பாய் இல்லை, நான் கண்டினியூ பண்ணும், அப்புறமா போடுறேன்.